அண்மைச் செய்தி, tasmac மேலாண்மை இயக்குநர் விசாகனின் குடும்பத்தினரிடம் அமலாக்கத்துறையினர் தற்போது விசாரணையை தொடங்கியுள்ளனர். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். tasmac மேலாண்மை இயக்குநர் விசாகனின் குடும்பத்தினரிடம் அமலாக்கத்துறையினர் விசாரணையை தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. வங்கிக் கணக்கு தொடர்பாக சோதனை நடைபெற்று வரும் நிலையில் பண பரிமாற்றம் தொடர்பாக விசாரணையை தொடங்கியிருக்கிறது அமலாக்கத்துறை. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ராம்குமார், அமலாக்கத்துறையின் சோதனை தொடர்பான அண்மை செய்தி என்ன, அண்மை விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
tasmac நிறுவனத்தில் நடைபெற்ற முறைகேடு தொடர்பாக tasmac நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் விசாகன் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று காலை முதல் சோதனை நடத்தி வருகிறார்கள். சென்னை ம சென்னை அருகே உள்ள மணப்பாக்கத்தில் அவருடைய வீட்டில் இன்று காலை ஆறு மணி முதல் தொடங்கிய இந்த சோதனை என்பது தற்போது வரை நீடித்து வருகிறது. குறிப்பாக அவருடைய வங்கி கணக்கு மற்றும் அவருடைய அவர் பயன்படுத்தும் லேப்டாப் உள்ளிட்டவைகள் வந்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக அந்த அவருடைய விசாகன் வங்கி கணக்கு மற்றும் அவரது மகன், அவருடைய மனைவி உள்ளிட்ட உறவினர்களோட வங்கி கணக்கை அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அப்போது வங்கி அதிகாரி ஒருவரை அழைத்து இந்த வங்கி கணக்கு தொடர்பான வரவு செலவு உள்ளிட்டவைகளை வந்து ஆய்வு செய்த பின் தற்போது அவருடைய மனைவி மற்றும் மகனிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக கடந்த நான்கு ஆண்டுகளில் tasmac நிறுவனத்தின் மூலம் பல்வேறு சட்ட விரோத பண பரிமாற்றம் நடைபெற்றதாகவும் ஆயிர இரண்டாயிரம் கோடி ரூபாய் முறைகேடு நடைபெற்றதாக ஏற்கனவே tasmac தலைமை அலுவலகத்தில் சோதனை நடத்தியதில் ப பல்வேறு ஆவணங்கள் சிக்கியது. அதே போல இந்த தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய tasmac கடைகளுக்கு மதுபான ஆலைகளிலிருந்து வரக்கூடிய, அதாவது கொள்முதல் செய்யக்கூடிய மதுபானங்கள் இவர் மூலமாக தான் அனைத்து இடங்களுக்கும் செல்ல வேண்டும். இவர் கையெழுத்திட்டால் மட்டுமே வந்து மதுபான ஆலைகளிலிருந்து tasmac நிறுவனத்துக்கு மது மது வகைகள் கொண்டு வரப்படுகிறது. இந்த நிலையில்தான் மதுக்கடைகளுக்கு நேரடியாக மதுபான ஆலையிலிருந்து மது விற்பனை செய்யப்படுவதாக வந்த புகாரின் அடிப்படையில் இந்த ஏற்கனவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு tasmac தலைமை அலுவலகத்தில் வந்து சோதனை நடத்தது. இதுல மூட்டை மூட்டையாக ஆவணங்கள் சிக்கியது. இந்த தொடர்பாக ஏற் கடந்த நான்காண்டுகளில் விசாகனுக்கு எவ்வளவு பணம் வந்தது, எதன் மூலமாக வந்தது, மதுபான ஆலைகளிலிருந்து கோடிக்கணக்கான ரூபாய் விசாகனுக்கு கொடுக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. அதன் அடிப்படையில் தான் தற்போது விசாகன் வங்கி கணக்கு, அது அதே போல அவருடைய மனைவியின் வங்கி கணக்கு, மகன் உள்ளிட்டோ பல்வேறு உறவினர்களோட வங்கி கணக்கை ஆய்வு செய்ததில் முறைகேடுகள் நடைபெற்றதாக வந்த புகாரின் அடிப்படையில் தற்போது அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவரது குடும்பத்தினரிடம் கிடுக்கிப்பிடி விசாரணை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக கடந்த நான்கு ஆண்டுகளில் கோடிக்கணக்கான ரூபாய் அவரது வங்கி கணக்கிற்கு வந்தது, எப்படி வந்தது, எதை யார் மூலம் வங்கி கணக்கு சேர்க்கப்பட்டது, அதே போல எவ்வளவு பணம் வந்து சட்டவிரோத பணப்பரிமாற்றம் மூலம் நடைபெற்றது, அதே போல இந்த வங்கி கணக்கிலிருந்து எங்கெல்லாம் முதலீடு செய்தார்கள் என்பது குறித்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஏற்கனவே காலை அவருடைய வாட்ஸ்அப் சேட்டு, அதே போல ஒப்பந்தக்காரர்களின் வங்கி ஒப்பந்தக்காரர்களின் வந்து கடிதங்கள், அதே போல விண்ணப்பங்கள் உள்ள உள்ளிட்டவைகள் வந்து விசாகன் வீட்டு அருகே வீட்டின் அருகே வந்து கிழித்து போடப்பட்டது. அதை எடுத்து விசா சோதனை செய்ததில் பல்வேறு ஆவணங்கள் குளறுபடிகள் நடந்தது தெரிய வந்திருக்கிறது. அதன் அடிப்படையிலும் தற்போது வங்கி கணக்கில் கொண்டு வரப்பட்ட கோடிக்கணக்கான ரூபாய் எப்படி வந்தது என்பது குறித்தும் அவருடைய மனைவி மற்றும் மகனிடம் விசாரணையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.